Kaadhal Sambangi Season 2, Episode 5, September 1995 to June 1996. சுந்தரின் வீடு, 10 PM. மெட்ராஸ்ல இருந்து திரும்பி வந்ததிலிருந்து அவன் என்னமோ மாதிரி இருக்கான். சரியா சாப்பிட மாட்டேங்கிறான். அவனுக்கு ஏதாவது ஆயிட போறது. போய் என்னன்னு கேளுங்கோ. தன் அம்மா அப்பாவிடம் அழுகையாய் சொல்லிக் கொண்டிருப்பது சுந்தரின் காதில் விழுந்தது. அவன் மொட்டை மாடியில் கைப்பிடிச் சுவற்றின் அருகில் நின்றவாறு வானத்தை வெறித்து கொண்டிருந்தான். 2-3 நிமிடங்கள் கழித்து தன் தந்தை படியேறி வருவது அவனுக்கு ஓரக்கண்ணில் தெரிந்தது. சுவற்றில் சாய்ந்தபடி அமர்ந்து சிகரெட்டை பற்ற வைத்துவிட்டு அவனை பார்த்தவர், அம்மா ரொம்ப கவலைப்படுறா, பிரச்சனையா மெட்ராஸ்ல என்றார் நேரடியாக. சில நொடிகள் மௌனமாக இருந்தவன், அவ வீட்டில் கல்யாணத்துக்கு ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்ட மாதிரி இருக்கு. மாதினி இது வரைக்கும் என்னை பற்றி வீட்டில் சொல்லலை. நான் படித்து முடித்து வேலைன்னு செட்டில் ஆனப்புறம் சொல்கிறது தான் பெட்டருங்கிறது அவளோட ஐடியா. இப்போ ஒரு அலையன்ஸ் பற்றி சீரியஸாக பேசுகிற மாதிரி இருக்குது. இந்த சுச்சுவேஷனில் எங்கள் லவ் மேட்டரை வீட்டில் முன்கூட்டியே அவசரத்தில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துட்டா இது பெரிய பிரச்சனையாக சான்ஸ் உண்டு. தெரியலை என்றான். இவ்வளவுதானே என்றபடி யோசனையாய் சிகரெட் புகையை ஆழமாய் உள்ளிழுத்து சில நொடிகளுக்கு தன் நெஞ்சில் நிரப்பிக்கொண்டு பிறகு மெதுவாக ஊதிக்கொண்டே அவனை பார்த்தவர், நான் எப்போ அவ அப்பாவை பார்க்கணும்னு சொல்லு, இப்பவே கூட மெட்ராஸுக்கு கிளம்பலாம் என்றார். கவலைப்படாத, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன் என்ற நம்பிக்கையான வார்த்தைகளால் தான் எது செய்வதற்கும் தயாராக உள்ள தனது மனநிலையை ஒரே வரியில் அவனுக்கு உணர்த்தினார். அப்பா என்று கதறிக்கொண்டே, ஏதாவது பண்ணுப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா, என்னால் முடியல, ப்ளீஸ் ஹெல்ப் மீ என்று அவரை கட்டிக்கொள்ள மனது துடிக்க தனது உணர்ச்சிகள் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் கைப்பிடி சுவற்றை பற்றி கொண்டே மௌனமாக நின்றவன், இப்போதைக்கு வேண்டாம்பா, பிரச்சனையாச்சுன்னா சொல்றேன் என்று மட்டும் கூறினான். சரி என்பதாய் தலையாட்டியவர், கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா முடியும் என்றபடியே எழுந்தார். இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கியாப்பா, நீ இருந்தா எனக்கு தெம்பா இருக்கும் என்று சொல்ல ஆசைப்பட்டவன் எதுவும் கூறாமல் மௌனமாக தூரத்து இருட்டை பார்த்து கொண்டிருந்தான். ஏதோ நினைத்தவராக நின்ற அப்பா எதுவும் பேசாமல் மற்றொரு சிகரெட்டை பற்ற வைத்து புகைக்கத் தொடங்கினார். தன் தந்தை 2 சிகரெட்டுகளை தொடர்ச்சியாக புகைப்பதை முதன்முறையாக அன்றுதான் பார்த்தான். அவர் முகத்தில் படர்ந்திருந்த கவலை ரேகைகளை பார்த்தவன், என்னை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டாம்னு அம்மா கிட்ட சொல்லிடுப்பா. இமோஷனல் சூழ்நிலை தான், ஆனால் நானும் அவளும் மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கோம். யாரும் எதுக்கும் தேவையில்லாமல் கவலைப்பட வேண்டாம் என்றான் மறுபடியும் அழுத்தமாக. நாங்கள் இருக்கோம், கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியாக முடியும் என்றபடி தோளை ஆதரவாய் இருமுறை தட்டிவிட்டு மெதுவாக படியிறங்கி செல்லும் தன் தந்தையையே பார்த்து கொண்டிருந்தான். தான் அவரிடம் எத்தனையோ முறை நெஞ்சை நிமிர்த்தியது, முறைத்து பார்த்தது, குரல் உயர்த்தி பேசியதும் சண்டையிட்டதும் நினைவுக்கு வர தன் ஆணவம், கர்வம், அகம்பாவம் எல்லாம் சுக்குநூறாக நொறுங்கியவனாக சுந்தர் தலைகுனிந்து நின்றான். தான் வாய்விட்டு வார்த்தையாய் கூறினால் தன் கலங்கிய குரலை வைத்துதான் அழுவதை கண்டுபிடித்து விடுவார் என்று எண்ணியவன் மானசீகமாய், தேங்க்ஸ்பா, ரொம்ப தேங்க்ஸ்பா என்றான் தன் கண்களை துடைத்து கொண்டே. 4 நாட்களுக்கு பிறகு சுந்தரின் வீடு 11:30 AM. மும்முரமாய் படித்துக் கொண்டிருந்த சுந்தரிடம் லெட்டர் வந்திருக்கு என்றபடியே அம்மா கடிதத்தை அவன் டேபிளில் வைத்துவிட்டு சென்றார். திடுக்கிட்டு மணி பார்த்தவன், 11:30 ஆயிடுச்சா என்று யோசித்துக்கொண்டே மாதினியின் கொட்டை கொட்டையான கையெழுத்தை பார்த்தவனுக்கு உள்ளுக்குள் பயம் சூழ்ந்து கொண்டது. ஏதாவது கெட்ட செய்தியா இருக்குமோ மனது கற்பனை செய்தது. சின்ன நடுக்கத்துடன் கடிதத்தை பிரித்தான். டபுள் குட் நியூஸ் சுந்தர் என்று ஆரம்பித்திருந்ததை பார்த்தவன் இதயம் படபடக்க வேகமாக படிக்க ஆரம்பித்தான். அந்த MRL alliance பேச்சுவார்த்தை அப்படியே ட்ராப் ஆச்சு. மாமாட்ட இருந்து அம்மாவுக்கு ஃபோன் வந்தது. ஆண்டவன் நம்ம பக்கம் இருக்காண்டா, நீ கவலைப்படாத என்று எழுதியிருந்தாள். படிப்பதை நிறுத்திவிட்டு கண்களை மூடி என்று அவன் உதட்டை குவித்து நிம்மதியான பெருமூச்சாக விட்டான். அப்பொழுது அம்மா எதையோ தேடுவதைப் போல் அறைக்குள் வந்து தன்னை நோட்டம் விடுவதைப் போல் பார்த்துவிட்டு செல்வதை சுந்தர் உணர்ந்தான். இரண்டாவது குட் நியூஸ் என்று குறிப்பிட்டு தனக்கு சிட்டி யூனியன் பேங்கில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருப்பதாகவும் செப்டம்பர் மாதம் ட்ரைனிங் என்றும் அதற்கு பிறகு போஸ்டிங் ஆர்டர் வந்துவிடும் என்றும் எழுதியிருந்தாள். ஃபர்ஸ்ட் எக்ஸாம் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூலேயே எனக்கு வேலை கிடைச்சிருச்சு பாத்தியா மாதினி, கிரேட்ல என்று தன்னை தானே அவள் பாராட்டி கொண்டதை படித்தவனுக்கு சிரிப்பு வந்தது. சந்தோஷமா இருக்கு சுந்தர், நம்ம ரெண்டு பேர்ல ஒருத்தராவது வேலையில இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது தானே. எந்த ஊர்ல போஸ்டிங்கிற டீட்டெயில்ஸ் இன்னும் ஒரு 2 மாசத்துல தெரிஞ்சிடும். நீ என்ன நினைக்கிற? எனக்கு உடனே உன்கிட்ட பேசணும் போல இருக்கு. இந்த லெட்டரை படிச்சுட்டு அன்னைக்கு நைட்டே என்னை கூப்பிடு. வழக்கம் போல வெங்கடேஷே டயல் பண்ணி தர சொல்லு. நான் ஃபோன் பக்கத்திலேயே வெயிட் பண்ணுவேன் என்று சந்தோஷமாக முடிந்திருந்தது அந்த கடிதம். அவசர அவசரமாக முதல் முறை படித்து முடித்தவன் இரண்டாம் முறை நிம்மதியாக நிதானமாக மறுபடியும் முழு கடிதத்தையும் படித்தான். கங்க்ராச்சுலேஷன்ஸ் மாதினி, மானசீகமாய் தன் வாழ்த்துக்களை தெரிவித்தான். பிறகு எழுந்து சமையலறைக்குள் சென்று தண்ணீர் குடித்தவனுக்கு அம்மா தன்னையே கவலையுடன் பார்த்து கொண்டிருப்பதாய் பட்டது. அம்மா பசிக்குது, எப்ப ரெடியாகும் என்றபடியே டைனிங் நாற்காலியில் அமர்ந்தான். தோ 5 நிமிஷம் தாண்டா குழந்தை, பரபரவென்று சமைத்து கொண்டே பதிலளித்தார். லெட்டர் மாதினி கிட்ட இருந்துதாம்மா. ரெகுலரா வர பிரச்சனை தான். ஜாதகம் அலையன்ஸ்னு பேச்சு ஓடிண்டு இருக்காங்க என்றான் தன் குரலில் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல். கொஞ்ச நாளா அடிக்கடி லெட்டர் வரும்போதே எனக்கு தோணித்து ஏதோ பிரச்சனை அவ ஆத்துலன்னு. ஏண்டா அவ கையெழுத்து எனக்கு தெரியாதா? எத்தனை நாளைக்கு தான் கல்யாண வயசுல இருக்கிற ஒரு பொண்ணை வீட்டில் வச்சிருக்க முடியும்? காலா காலத்துல கல்யாணம் நடக்கணுங்கிற கவலை பெத்தவாளுக்கு இருக்காதா என்ற அம்மா சிறிது நேரம் கழித்து, வாழ்க்கை சினிமா இல்லை, ஆசைய மனசுல வளர்த்துண்டு பேசிக்கொண்டிருக்க சுந்தர் அமைதியாக கேட்டுக்கொண்டான். கஷ்டம்தான், இருந்தாலும் எப்படியோ மேனேஜ் பண்ணிட்டு இருக்கா இது வரைக்கும் என்றவன், இன்னொரு விஷயம், அவளுக்கு சிட்டி யூனியன் பேங்க்ல வேலை கிடைச்சிருக்கு. பேங்க்ல வேலையா? ரொம்ப சந்தோஷம் என்றார் சமைத்து கொண்டே.
சாப்பிட்டவுடன் களைப்பாக உணர்ந்தவன் அப்படியே ஹால் சோஃபாவில் படுத்தான். நொடிப்பொழுதில் தூங்கி போனான். அது கனவு இல்லாத இடையில் முழிப்பில்லாத 6 மணி நேர ஆழ்ந்த உறக்கமாக இருந்தது. மாதங்கள் உருண்டோடின. December 1995 to February 1996. Sundar தான் சமீபத்தில் சேர்ந்திருந்த ICFAI TFM PG diploma course பாடங்களை மிகவும் மும்முரமாக படிக்கத் தொடங்கியிருந்தான். தன் வீட்டில் ஜாதகம், அலையன்ஸ் என்று தீவிரமாக வரன் பார்த்து கொண்டிருப்பதாகவும், ப்ளீஸ் நல்லா படித்து முடிச்சு சீக்கிரமே வேலைக்கு போ சுந்தர், ப்ளீஸ். மாதினி ஒவ்வொரு கடிதத்திலும் கெஞ்சினாள். என் நிலைமையை நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, நீ நம்மளை பற்றி சீரியஸாக இருக்கியா இல்லையா என்று ஃபோனில் கோபப்பட்டாள். மாதினியை லூஸ் செய்து விடுவோமோ, மாதினியோடு சேர முடியாதோ? முன்பு அவ்வப்போது தோன்றிய அந்த பயம் கலந்த அந்த உணர்வு தற்போது நிலையான தவிப்பாக பயமாக மாறி அவனை ஆட்கொண்டது. பல நாட்கள் தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்தான். சில சமயம் தூக்கத்திலிருந்து திடுக்கிட்டு விழித்து, ஐயோ என் மாதினி எனக்கு வேணும், அதுக்கு நான் படித்து பாஸ் பண்ணணும் படக்கென்று அப்படியே எழுந்து படித்தான். தினமும் 10-11 மணி நேரம் படிப்பில் செலவிட்டான். காலையில் எழுந்து குளித்துவிட்டு சில மணி நேரம் படிப்பது, மதியம் உணவிற்கு பிறகு டிவியில் மந்திரா பேடி நடித்த சாந்தி சீரியல் பார்ப்பது, பிறகு 1 மணி நேரம் தூங்குவது, மாலையில் படிப்பது, பிறகு இரவு உணவிற்கு பிறகு 1 மணி நேரம் மொட்டை மாடியில் நடப்பது, பிறகு இரவு மறுபடியும் 2-3 மணி வரை படித்து கொண்டிருப்பது என்று இதுவே ருட்டீன் ஆனது. நடுநடுவில் மாதினிக்கு கடிதம் எழுதுவது, அவ்வப்போது அவளுடன் ஃபோனில் பேசுவது, அவளின் கடிதத்திற்கு காத்து கொண்டிருப்பதுமாய் அவனது நாட்கள் நகர்ந்தன. தினமும் காலையில் போஸ்ட்மேனுக்காக காத்திருக்க தொடங்கினான். 3 நாளைக்கு முன்னாடி தானே லெட்டர் வந்தது, இன்னைக்கு வராதுன்னு தெரிஞ்சும் ஏன் எதிர்பார்க்குற, ஏன் வெயிட் பண்ற தன் மனது கேள்வி கேட்க, ஜஸ்ட் இன்கேஸ் போட்டிருந்தானா? தனக்கு தானே நம்பிக்கை இல்லாமல் சிரித்து கொண்டான். சுந்தர், நான் ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஃபாஸ்ட் ட்ராக்ல 8 வார கோர்ஸ். டெய்லி மதியம் 1 to 4. KK நகரில் வேர்பேட்டம் கம்ப்யூட்டர்ஸ்னு ஒரு சென்டரில். ப்ளீஸ் என்னை பார்க்க வரியா? 2 மாதத்துக்கு மேலே ஆச்சே பார்த்து. KK Nagar Murugan stores bus ஸ்டாப்னு கேட்டு இறங்கினா கொஞ்சம் தூரம்தான் என்று எழுதியிருந்தாள். உடனே மெட்ராஸ் சென்று அவளை சந்தித்தான். என்ன சுந்தர், இப்படி இழிச்சு போயிட்டியே? பார்த்தவுடன் மாதினி கேட்க சுந்தர் உதட்டை பிதுக்கி தோள்களை குலுக்கினான். அதெல்லாம் இல்லையே என்றான் சமாளிப்பாய். TFM கோர்ஸ்க்கு ரொம்ப மும்முரமாக படிச்சுட்டு இருக்கேன். ரொம்ப கஷ்டமான கோர்ஸ் இது மாதினி. இந்தியாவிலேயே என்னோட பேட்ச் தான் ஃபர்ஸ்ட் பேட்ச். இதை பாஸ் பண்ணிட்டா ரொம்ப நல்ல வேலை கிடைக்கும். பேங்க்ல, பெரிய பெரிய கம்பெனியில். அதனால் உயிரை கொடுத்து படிக்கிறேன் என்றான் விளக்கமாக. அவனை கவலையுடன் பார்த்தவள் என்ன சொல்வது என்று தெரியாமல், உடம்பையும் பார்த்துக்கோ சுந்தர் என்றாள் பொதுவாக. எனக்கு என் மாதினி வேணும்ல, அதுக்கு நான் நல்லா படிச்சு வேலைக்கு போய் தானே ஆகணும் என்று அவளை பார்த்து கண் சிமிட்டினான் தன் வலியை மறைப்பதற்காக. ரொம்ப கஷ்டப்படுறியா சுந்தர் என்றாள் பாவமான குரலில். சரி, நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிடு என்று அவளும் சோகமாய் சிரித்தாள். பிறகு, எனக்கு Bank போஸ்டிங் ஆர்டர் இன்னும் வரல சுந்தர். என்னதான் வீட்டில் கல்யாணத்துக்கு வரேன்னு பார்த்தாலும் பேங்க்ல ஜாயின் பண்ணி அதையே சாக்கா வச்சு நான் 1-1.5 வருஷம் ஓட்டிடுவேன். கவலைப்படாத நீ என்றாள். வாரங்கள் ஓடின. சுந்தரின் வீடு 11:30 AM. Postman சில வீடுகள் தள்ளி மணி அடிப்பது காதில் விழ அவனது இதயம் படபடக்கத் தொடங்கியது. கடந்த 8-10 நாட்களாக அவளிடமிருந்து கடிதம் எதுவும் வரவில்லை. பாட்டிக்கு உடம்பு முடியலன்னு அம்மா கும்பகோணம் போயிருக்காங்க சுந்தர். பாட்டியை நினைச்சா பாவமா இருக்கு எனக்கு. இன்னொரு பயம் என்னன்னா, கும்பகோணத்துல மாமா அத்தைன்னு எல்லாரையும் பார்க்கும்போது பாட்டி உயிரோடு இருக்கும்போதே எனக்கு கல்யாணம் பண்ணிடணும்னு பேச்சு ஏதாவது வந்துருமோன்னு பயமா இருக்கு என்று 10 நாட்களுக்கு முன் அவள் தன் கவலையை பகிர்ந்து கொண்டது அவன் மனதில் ஓடியது. ஆண்டவா, இன்னைக்காவது லெட்டர் வந்துடணும் என்று வேண்டிக் கொண்டே காத்திருந்தான்.
ஓரிரு நிமிடங்களுக்கு பிறகு போஸ்ட்மேன் நிற்காமல் தனது வீட்டை தாண்டி செல்ல ஒன்றும் புரியாமல் வெறுமையாய் பார்த்து கொண்டிருந்தான். ஒருவேளை கொடுக்க மறந்திருப்பாரோ? திரும்ப வருவாரோ? அங்கேயே சில நொடிகள் காத்திருந்தவனுக்கு இன்னைக்கும் அவகிட்ட இருந்து லெட்டர் வரலை என்கிற உண்மை மனதில் உரைத்தது. மாதினிக்கு வீட்டில் ஏதாவது ப்ராப்ளமோ? சொல்ல தெரியாத தவிப்பாய் மனது பதறியது. பயம் தொற்றிக் கொண்டது. பலவீனமாய் உணர்ந்தவன் நாளைக்காவது நிச்சயம் வந்துரும் என்று நாற்காலியில் அமர்ந்து படிக்கத் தொடங்க ஏமாற்றமும் பயமும் கண்ணீர் துளிகளாக மாறி எழுத்துக்களை மங்கலாக்கியது. ஐயோ மாதினி, ஏதாவது பிரச்சனையா? உன்னை பார்க்கணும் போல இருக்கு என்று தோன்றிய எண்ணம் பீரிட்டு அழுகையாக மாறத் தயாரானது. ஒரு லெட்டர் கூட போட மாட்டியா? கத்தி கதற வேண்டும் போல் இருந்தது. அடக்க முடியாமல் அழுகை வெடித்தது. Please give me strength to live one more day. மனது கடவுளிடம் கைகூப்பி மண்டியிட்டது. அம்மா சமையல் அறையில் சமைத்துக் கொண்டிருப்பது நினைவுக்கு வர மெதுவாக எழுந்து பாத்ரூமுக்குள் சென்று கதவை தாளிட்டான். ஐயோ, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையே. சொல்ல தெரியாத ஏதோ நெஞ்சை அடைக்க அழத் தொடங்கினான். சோர்ந்து பாத்ரூம் தரையில் அமர்ந்தவன் முடியாமல் அப்படியே ஈரத்திலேயே படுத்துக்கொண்டான். தாங்க முடியாமல் விக்கி விக்கி வாய்விட்டு அழுதான். தான் அழும் சத்தம் வெளியில் கேட்காமல் இருக்க குழாய் தண்ணீரை திறந்து விட்டான்.
என்னால் முடியல மதனி
என்று தன்னை மறந்து வாய்விட்டு அவளிடம் பேசியவன் தன் கையால் பாத்ரூம் தரையில் அரைந்து கொண்டே அழுதான்.
நெஞ்சு வெடிச்சிடும் போல இருக்கு. முடியல, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு. உன்னை மறக்க முடியல. ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியல
என்று தன்னை மறந்தவனாய் கதறினான். 4-5 நிமிடங்களுக்கு பிறகு கொஞ்சம் நிதானத்திற்கு வந்தவன் மெதுவாக எழுந்து தன் முகத்தை கழுவிக்கொண்டே கண்ணாடியில் பார்த்தான். கண்கள் சிவந்து முகம் வீங்கியிருந்தது. தன்னை பார்க்கவே அவனுக்கு பாவமாக இருந்தது.
இப்படி ஆயிட்டியடா நீ
என்று குரல் கம்ம கண்ணாடியில் தெரியும் தன் முகத்தோடு பேசினான்.
என் செல்ல சுந்தருக்கு என்ன ஆச்சு? 3 வருடங்களுக்கு முன் மெட்ராஸ் கிளம்பும் முன் மாதினி வீட்டில் அவள் வாஞ்சியுடன் கேட்டது நினைவுக்கு வர மறுபடியும் அழுகை வருவது போல் இருந்தது. பாத்ரூமிலிருந்து வெளியில் வந்தவன் இளையராஜாவின் how to name it music album கேட்கத் தொடங்கினான். அதன் வயலின் இசை அவனை தன்னுள் சிவ்வென்று இழுத்துச் சென்றது. தன் நரம்பே நாணாய் மாறியது போல் இசைக்கு ஏற்ப மனது துடித்தது. சிறிது நேரத்தில் நார்மலானவன், நமக்கு என்ன ஆச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஏன் அப்படி இமோஷனல் ஆனோம், தனக்குத்தானே சோகமாய் சிரித்து கொண்டான். இந்த காதல் அவனை படாத பாடுபடுத்தியது. உருக்குலைத்து நார் நாராய் கிழித்து விசிறி அடித்தது. சரியாக சாப்பிடாமல், சாப்பிட்டதும் உடம்பில் ஒட்டாமல் உடம்பு இளைக்கத் தொடங்கினான். நாடோடி தென்றல் படத்தில் வரும் ஒரு கணம் ஒரு யுகமாக ஏன் தோன்ற வேண்டுமோ என்ற பாடல் வரிகள் அவன் மனதை பிழிந்தது. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச என்ற சத்திரியன் படத்தில் பாடலை ரீவைண்ட் செய்து மறுபடியும் மறுபடியும் கேட்டான். தனிமை தாங்க முடியாத தருணங்களில் தனது நண்பன் வெங்கடேஷ் வீட்டிற்கு செல்வதும் வழக்கமானது. சில வாரங்களுக்கு பிறகு மார்ச் 1996 எக்ஸாம் தேதி நெருங்க நெருங்க படிப்பே கதியென்று இருந்தான். அம்மா கவலைப்பட்டாள். ஏன் என்னமோ பைத்தியம் பிடிச்சவன் மாதிரி படிக்கிற? தங்கை உமா கவலையுடன் கடிந்து கொண்டாள். அவர்களுக்கு புன்னகையை மட்டுமே பதிலாக தந்தான். சுந்தரின் வீடு 9:30 PM. Sundar வீட்டு வாசலில் பைக்கை நிறுத்தி ஸ்டாண்ட் போட்டுக்கொண்டிருக்க கதவை திறந்து கொண்டு வேகமாக வந்த அவனது தங்கை உமா, எங்கு போய் தொலைஞ்ச இவ்வளவு நேரமா? உனக்கு மெட்ராஸ்ல இருந்து ஃபோன் வந்திருந்தது என்றாள் கவலையான முகத்துடன். மாதினியா? எப்போ என்றான் ஆச்சரியமும் குழப்பமும் கலந்த குரலில். 8:15 8:30 இருக்கும், எதிர்த்தாத்து பாலா மாமி நம்பருக்கு என்றாள். சுந்தர் யோசனையாக செருப்பை கழட்டிவிட்டு ஹாலுக்குள் வர உமா தொடர்ந்தாள். அம்மா தான் ஃபோன் அட்டன் பண்ணினா. கேட்டதுக்கு முக்கியமான விஷயம் எல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சுந்தர்கிட்ட பேசணும்னு சும்மா தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னா மாதினி.
என்றபடி அம்மாவை பார்த்த உமா மறுபடியும் சுந்தரிடம் திரும்பி,
என்ன ஏதாவது ப்ராப்ளமா அங்க
என்றாள் கேள்வியாக. நேத்து தானே அவகிட்ட பேசினோம், எல்லாம் நார்மலாக தானே இருந்தது, என்ன திடீர்னு எதுக்கு இன்னைக்கு ஃபோனில் கூப்பிட்டா? எமர்ஜென்சினா தான் இந்த நம்பரில் கூப்பிடணும்னு சொல்லியிருந்தேனே என்று யோசித்தவன் பதில் எதுவும் சொல்லாமல் சோஃபாவில் அமர்ந்து அனிச்சையாக மணி பார்த்தான். இரவு 9:45. அதை கவனித்த உமா, உனக்கு இந்த நேரத்தில் கூப்பிட கஷ்டமா இருந்ததுன்னா நான் வேணா மாதினிக்கு ரிங் பண்ணி தரவா என்றாள் அவன் முகத்தை பார்த்து கொண்டே. சிறிது யோசனைக்கு பிறகு, ரொம்ப லேட்டாச்சு, நான் நாளைக்கு காலையில பேசிக்கிறேன் என்றான். அவனை சில நொடிகள் பார்த்த உமா, எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லப்பா, அப்புறம் உன் இஷ்டம், பார்த்துக்கோ என்றாள். அம்மாவையும் உமாவையும் பார்த்தவனுக்கு நன்றாக புரிந்தது, இருவரும் பேசி வைத்து கொண்டதைத்தான் உமா கூறுகிறாள் என்று. மறுநாள் காலை 10 மணிக்கு சுந்தர் மாதினிக்கு ஃபோன் செய்ய இரண்டாவது ரிங்கிலேயே எடுத்தவள்,
எனக்கு தெரியும் நீ உடனே என்ன கூப்பிடுவேன்னு, அதான் ஃபோன் பக்கத்துலேயே உட்கார்ந்துருக்கேன்
என்றாள் குதூகலமாய். எனக்கு சிட்டி யூனியன் பேங்கிலிருந்து சேலத்திற்கு போஸ்டிங் ஆர்டர் நேற்று சாயங்காலம் வந்துருச்சு. ஏப்ரல் 4ஆம் தேதிக்குள்ள ஜாயின் பண்ணணும்னா அதை சொல்றதுக்கு தான் நேற்று உனக்கு ஃபோன் பண்ணினேன் என்றாள். அவளே தொடர்ந்தாள். இருமா, சுந்தரோட அம்மா பேசுறான்னு பாலா மாமி ஃபோனை உங்க அம்மா கிட்ட கொடுப்பாங்கன்னு நான் எதிரே பார்க்கல. ஒரு நிமிஷம் நடுங்கி போயிட்டேன். என்ன சொல்றதுன்னு தெரியாம சும்மா 2 வார்த்தை மரியாதைக்கு மட்டும்தான் பேசினேன். அப்பா சௌக்கியமா, உமா நல்லா இருக்காளான்னு கூட சரியா கேட்க தோணல
ச்சே, சரியான மக்கடானா
என்றாள் மெல்லிய சிரிப்புடன். That's okay என்ற சுந்தர், சேலமா என்றான் யோசனையாய். ஆமா, சேலத்தில் போஸ்டிங்னா வீட்டில் உள்ளவங்களுக்கு கவலையாக இருக்கு, என்னை அனுப்புறதா வேண்டாமான்னு. ஆனால் நான் முடிவாக தான் இருக்கேன், இன்னும் 2 நாளில் சேலத்துக்கு கிளம்பிடுவேன்னு நினைக்கிறேன் என்றாள். சரி, எனக்கு டீட்டெயிலாக லெட்டர் போடு, டேக் கேர். சொல்ல மறந்துட்டேன், எனக்கும் இன்னும் 10 நாளில் TFM exam start ஆகுது என்றான்.
வீட்டில் நுழைந்த தன்னை அம்மா உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருப்பதை பார்த்தவன், ஒன்றும் இல்லைம்மா, அவளுக்கு பேங்க்ல இருந்து சேலத்து பிரான்ச்சில் உடனே ஜாயின் பண்ண சொல்லி போஸ்டிங் ஆர்டர் வந்திருக்கு. அதை சொல்கிறதுக்கு தான் நேற்று கூப்பிட்டு இருக்கா. மற்றபடி வேற பிரச்சனை இல்லை. உங்கள் எல்லாரையும் கேட்டதா சொல்ல சொன்னா. உமா கிட்டேயும் சொல்லிடு என்றான். ஜூன் 1996. போஸ்ட்மேனிடம் சந்தோஷமாக லெட்டர் வாங்கியவனுக்கு அது மாதினியிடமிருந்து இல்லை என்பதை உணர்ந்து கொஞ்சம் சப்பென்றானது. அந்த லெட்டர் ICFAI இன்ஸ்டிடியூட்டிலிருந்து வந்திருந்தது. யோசனையாக அந்த கவரை பிரித்து படித்தவனது கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. சந்தோஷத்தில் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. மறுபடியும் ஒரு முறை படித்தவன் பெருமூச்சாய் புன்னகைத்தான். TFM கோர்ஸ் பாஸ் என்று குறிப்பிட்டிருந்தது. இன்னொரு செய்தியையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் அதற்காக உடனே ஃபோன் செய்யுமாறு ஒரு குறிப்பு இருந்தது. சுந்தர் அவசரமாக அவர்களை தொடர்பு கொள்ள, எக்ஸாம் எழுதியவர்களில் நீங்கள் ஒருவர்தான் எல்லா சப்ஜெக்டிலும் பாஸ் செய்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். இந்த மதிப்புமிக்க ப்ரொஃபஷனல் PG diploma certificate கூடிய விரைவில் தாங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று தெரிவித்தார்கள். ஸோ நீ ஆல் இண்டியா நம்பர் 1. இப்போதைக்கு இந்தியாவிலேயே நீ மட்டும்தான் இந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸ் முடிச்சிருக்க. கண்ணாடியில் தெரியும் தன் பிம்பத்தை பார்த்து சுந்தர் புன்னகைத்தான். End of episode 5. காதல் வளர்கிறது.